Glycerin soap base மீஷோவில் ஆர்டர் போட்டேன். 1 கிலோ வாங்கினேன். அதில் தான் இது கேரட் சோப், பச்சை கலரில் இருக்கிறது குப்பை மேனி. இது மூலிகையெல்லாம் கலந்த சோப்பு இது. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா கத்தாழை, வேப்பிலை, கஸ்தூரி மஞ்சள், கிளிசரினு, வாசனைக்காக ஜவ்வாது, ஆல்மண்ட் ஆயில் எல்லாமே கலந்துருக்குது. இதில் ஆரஞ்சு சோப்பு வந்துட்டு நல்லா இருந்துச்சு. பச்சை கொஞ்சம் நல்லா இல்லை. இதுதான் கஸ்தூரி மஞ்சள். இந்த மஞ்சள் தான் அரைச்சி போட்டிருந்தேன். ஆனால் இது ரொம்பவே நல்லா இருக்குது. வாசனையும் நல்லா இருக்குது, நம்ம முகத்துக்கும் நல்லது. இந்த கிழங்கு மேலே பார்த்தா சேனக்கிழங்கு மாதிரி இருக்குது, மஞ்சள் மாதிரி இல்லை கலரு. இதை வெட்டி பார்த்தீங்கன்னாக்கா சேனக்கிழங்கு உள்ளார எப்படி வெள்ளையாக இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுதான் ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள். உங்களுக்கு கிடைக்கலைன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கஸ்தூரி பவுடர் இருக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது எங்கள் தோட்டத்தில் கிடைச்சதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இதை யூஸ் பண்ணிட்டேன். விட்டமின் இ மாத்திரை 100 கிராமுக்கு ஒரு கேப்சூல் தான் போட்டிருந்தேன். கிளிசரின் ஒரே ஒரு ட்ராப் தான் போட்டேன். 17 ரூபா தான் அந்த கிளிசரின் டப்பா. வாசனைக்காக நான் ஜவ்வாது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் இருந்தாலே போதும். நான் எசென்சியல் ஆயில் எதுவும் சேர்க்கலை. வாசனைக்கு ஜவ்வாது தான் சேர்த்தேன். இந்த சோப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சுத்தமாக பிடிக்கல. இது எல்லா மூலிகையும் கலந்ததுனால இது தான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. வாசனையும் அப்படியே இருந்தது. ஒரு மெடிமிக்ஸ் வாசனை எனக்கு அடிச்சுதுங்க. என்னுடைய சோப்பு மெடிமிக்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஆனால் நுரை வளமே கொஞ்சம் கூட வரவே இல்லை. அதனால் நீங்கள் இது இருந்தாலும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் சோப் பேஸ் வாங்கி அதுலேயே நல்லதாக எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வேஸ்ட்டு, மீஷோவில் போட்டிருந்தேன். இது நுரையே கொஞ்சம் கூட வரல. இல்லைனாட்டி காஸ்டிக் சோடா வாங்கி போட்டுக்கோங்க. ஒரிஜினலாக நம்ம தயாரிக்கலாம். சோப் பேஸ் வாங்க வேண்டாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. என்னோடய சேனல் பிடிக்கும்.